தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு அற்புதமான நுட்பமான யோக ரகசியம். நீங்கள் பெரும்பாலும் கேட்டிருக்க மாட்டீங்க. எப்படி சொல்கிறது, புஸ்தகங்களில் இது கொஞ்சம் படிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ நானும் அந்த ரகசியம் வந்து இது சம்மந்தமாக உங்களுக்கு சின்ன விளக்கத்தை தான் சொல்ல போகிறேன். இதை முழுசாக வந்து பயன்படுத்த முடியாது. இது வந்து குரு பக்கத்தில் இருந்து அணு அணுவாக நம்மளை கைப்பிடிச்சு வழி நடத்தாமல் நம்ம என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இதை பற்றின பேசிக்கான ஒரு நாலேஜாவது நமக்கு வந்து இருக்கணும், இது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ வந்து ஒரு முறை வந்து நம்ம ஸ்ரீ சக்கர வழிபாடு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸ்ரீ வித்யா உபாசனை என்பது ஸ்ரீ சக்கர வழிபாட்டினுடைய ஒரு பகுதி. இதை நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். என்கிட்ட கிளாஸில் கற்றுக்கிட்டவங்களுக்குலாம் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸ்ரீ வித்யா என்பது ஸ்ரீ சக்கர வழிபாட்டினுடைய ஒரு பகுதி, அவ்வளோதானே தவிர ஸ்ரீ சக்கரம் என்பது மிகப்பெரிய கடல் இந்த ஸ்ரீ சக்கர இது. அப்போ நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு வந்து எனக்கு குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடையப்பர் அவர் தான் எனக்கு இனிஷியலாக எல்லாமே அது பற்றின விஷயங்களை சொல்லிக் கொடுத்தது. அப்போ நான் இதெல்லாம் பண்ணி ஒரு இந்த ஸ்ரீ வித்யா அதெல்லாம் பண்ணி வாரேன். அப்போ பண்ணி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு முறை வந்து நான் வந்து மிஸ்டிக் ஐயாவோடு வந்து ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மதுரையில் தான். மதுரையில் வந்து ஹோட்டல் டெம்பிள் வியூ, அந்த டெம்பிள் வியூவில் ஐயா தங்கியிருக்கிறாரு. அப்போ ஐயா பார்க்க போயிடுறோம். அப்போ நான் ஒரு நாள் உட்காந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா, என்னய்யா ஸ்ரீசக்கர வழிபாடு ஸ்ரீ வித்யாலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா, நீ பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டார். ஆமாய்யா பண்ணிக்கிட்டு இருக்கையா அப்படின்னு. அவர் சொன்ன பாதையை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போறியா, குருநாதர் சொன்ன பாதையை அப்படின்னாரு. ஆமாய்யா கட்டாயம் ஃபாலோ பண்ணி போகிறேன் அப்படின்னு. அப்போது அவர் என்கிட்ட வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டோன்னா, தம்பி அவர் சாதாரண ஆள் கிடையாதுப்பா, நம்ம குருநாதர், எனக்கு குருநாதர், உனக்கு இப்போ குருநாதர் தான், அவரை சாதாரணமாக நினச்சிடாத, அவர் ஒரு பெரிய நவகுண்ட யோகிப்பா, அதனால் அவர்கிட்ட வந்து நீ வந்து நவகுண்ட யோகத்தை பற்றி ஒரு நாள் கேளு, அவருடைய மூடு பார்த்து அவருடைய மனநிலையை பார்த்து கேளியா, அவர் வந்து உனக்கு சொல்லுவார், தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து சொன்னாங்க. சரியா? அப்போ நான் வந்து நீ வந்து ஸ்ரீவித்யா ஸ்ரீசக்கர வழிபாட்டில் வந்து இந்த யோக சாதனைகள்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கியான்னாரு. ஆமாம், பண்ணிக்கிட்டு இருக்கையா அப்படின்னு. அப்போது ஸ்ரீசக்கர வழிபாடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்கய்யா, ஸ்ரீசக்கர வழிபாடினுடைய இது என்னன்னு உனக்கு பேசிக்காக தெரியுமா ஐயா அப்படின்னு கேட்டார். ஐயா எனக்கு தெரியுமாங்கிறத விட நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுங்களேன் ஐயா, நீங்கள் சொல்லிக் கொடுத்தா நான் தெரிஞ்சுக்கிடுவையா, நான் என்ன யூகம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியலையா, நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்களேன் ஐயா அப்படின்னு. அப்போ அவர் அன்றைக்கி நல்ல மூடில் இருந்தார்னு நினைக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் எனக்கு வந்து உபதேசம் பண்ணார், லெக்சர் பண்ணார். அப்போ அவர் சொன்ன அந்த என்ன சொல்கிறது, குரு தொட்டு காட்டாத வித்தை பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. அது பாருங்களேன், என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் ஐயா, அவருடைய குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடையப்பர், ரெண்டு பேருக்கிட்டையுமே யோக சாதனை படிக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிது. அது எனக்குன்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், என் கூட வந்து என் தம்பி திருச்சியில் இருக்கிறார், துறவியாக இருக்கார், வெங்கடாச்சாரி, அவருக்கும் அந்த ஒரு பெரிய பாக்கியம். அது மாதிரி கிருஷ்ணகிரியில் வந்து எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அண்ணாசி, அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. இந்த 3 பேருக்குமே கிடச்சிச்சு. நான் எனக்கு மட்டும் தான் கிடச்சலாம் நான் சொல்ல மாட்டேன், எங்கள் 3 பேருக்குமே கிடச்சிச்சு. அதே மாதிரி மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா இருக்காங்க, வசந்தான்னு சொல்லி ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களுக்கும் ஐயா கிட்ட அந்த பாக்கியங்க, அவங்களுக்கு வந்து பெரியவர்கிட்ட பழகக்கூடிய பாக்கியம் பெருசாக கிடைக்கல. ஆனால் மிஸ்டிக் ஐயாட்ட நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம் வந்து அந்த அம்மாவுக்கும் கிடச்சிது. இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் நாங்கள் பக்கத்தில் இருந்து நெருங்கி ஐயாவோடு அந்த விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது எங்களுக்கு கிடைச்ச நுட்பமான ஒரு சங்கதிகள். அப்போது அவர் சொல்கிறாரு, இந்த திருவிளையாடல் படம் பார்த்தியாடா? ஆமாம் ஐயா பார்த்தய்யா அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, திருவிளையாடலில் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்துடுதுல ஐயா, அப்போ சண்டை வந்து தட்சனோட யாகத்தை போய் நிப்பாட்டுறதுக்காக போகிறாங்கல்ல, அப்படி நிப்பாட்ட போகிறப்போ வந்து சிவன் தடுப்பார், மீறியும் போயிடுவாங்க. அப்போ போன உடனே வந்து அந்த யாகத்தை வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த நெருப்புலையே வந்து தட்சன் வந்து மரியாதை செய்யலை அப்படிங்கிறதுக்காக தேவி என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படத்தில் ஒரு மாதிரி காட்டியிருப்பாங்க, சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்து சிவன் அக்னியால் ஜுவாலையால் அழிக்கிற மாதிரி, அதாவது படத்துக்காக ஒரு காட்டியிருப்பாங்க. ஆனால் ஐயா வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவி வந்து அந்த யாகத்திலேயே வந்து விழுந்துருவாங்க, தன்னை மாய்த்து கொள்வார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால், கணவருடைய பேச்சை மீறி வந்து எனக்கு வந்து என்னுடைய பெத்த தகப்பனால் அவமானம் ஏற்பட்டதுனால நான் இனிமேல் இருக்க மாட்டேன்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா நெருப்புலையே விழுந்துருவாங்க. நெருப்பில் வந்து விழுந்த உடனே தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வருவார். வந்து பைரவரையும் வீரபத்திரரையும் அனுப்பி அந்த யாகத்தை எல்லாம் வந்து என்ன செய்வார், நாசம் பண்ணுவார். தட்சனை வந்து என்ன செய்வார், தலையை துண்டாக்கி அவனுக்கு பின்னாடி தட்சனுடைய மனைவி கேட்டதுனால ஆட்டு தலையை வந்து கொடுப்பார். இது உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலைன்னா கூட இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த சிவபெருமான் வந்து அந்த பார்வதி தேவியுடைய தாட்சாயணியுடைய அந்த உடம்பை தூக்கிட்டு போகிற மாதிரி நீங்கள்லாம் படிச்சிருக்கலாம். அப்படி தூக்கிட்டு போய் அந்த தேவியுடைய உடல் வந்து என்ன ஆகுன்னா செதறும். கூட்டு போய் செதறி உலகம் முழுசும் ஒவ்வொரு இடங்கள்லையா வந்து விழும். அதுதான் 51 பீடங்கள், சக்தி பீடங்கள் சொல்லுவாங்க. 51 சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.